எங்களோட அப்பா இருக்கிறார் இல்லையான்னு கூட தெரியல. ஒவ்வொரு முறையும் தபால்ல இருந்த ஆட்கள் வரைக்குள்ள வாசல் படியில நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
நாங்கள் என்ன பாவம் செய்யறாங்க? நாங்க இந்த உலகத்தில் தமிழா பிறந்தது பாவமா?
வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள் ஓஎம்பியும் வேண்டாம்.
சரணடைந்தவர்கள் எங்கே? உடைந்தவர்களா? இந்த பாலங்கள் எல்லாம் எங்கே?
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் டிசம்பர் 10ஆம் தேதி உலக சர்வதேச மனித உரிமைகள் தினம். இன்றைய நாள், இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு முன்பகுதியில் நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே என்ன இடம்பெறுகிறது பார்த்தீங்கன்னா, அந்த எங்களோட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் வந்து தொடர்ச்சியாக பல போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்திலும் சரி, போன முடிஞ்ச வந்த வந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு முடிவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பொறிமுறையும் இல்லாமல், எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் தொடர்ந்து வந்து போராட்டங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த வேளை இன்றைய தினமாக கூட, அந்த மனித உரிமை நாளான இன்றைய தினம் கூட இந்த அரசிற்கு, இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கும் வந்து தாங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம் என்றதை வந்து இந்த இடத்துல வந்து ஆணித்தரமாக சொல்லினா, இன்றைய தினம் இந்த இடத்துல இடம்பெறக்கூடிய அந்த போராட்டம் தொடர்பான காட்சிகளை வந்து தொடர்ந்து வர காணொலியில் பார்க்கலாம்.
காணாமலாக்கப்பட்ட அந்த சொந்தங்களினுடைய உறவுகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தொடர்ச்சியாக வந்து போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கணும். எந்த ஒரு விடிவும் இல்லாமல். போலீஸ் இருக்கக்கூடிய உறவுகளுடைய புகைப்படத்தோடு சேர்த்து அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்.
இங்க வாக்க தான் நிக்க போறீங்க.
எங்கே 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 சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? சரணடைந்த பிள்ளைகள் எங்கே? பட்டுவாகலில் சரணடைந்த பிள்ளைகள் எங்கே?
நான் ஃபோன் கட் பண்ணுறேன்னா அப்படியே லைவை கொடுங்க.
குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே?
அவர் தான் கொடுக்கும்.
குடும்பம் குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே? எங்கே எங்கே?
எங்கே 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 எங்கே? வீடு வீடா உண்டு வந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீடு வீடா புகுந்து இழுத்து செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு செல்லப்பட்ட, வீதி வீதியா பிடிச்சு இழுத்து செல்லப்பட்ட, விசாரணை அன்று அழைத்து செல்லப்பட்ட, விசாரணை அன்று அழைத்து செல்லப்பட்ட, விசாரணை அன்று அழைத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, வைத்தியசாலையிலிருந்து இழுத்து செல்லப்பட்ட, எங்கே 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 எங்கே? சரணடைந்த கடைசி யுத்தத்தில் சரணடைந்த குடும்பங்களாக இழுத்து செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கொண்டு செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக சரணடைந்த பிரான்சிஸ் ஃபாதருடன் கொண்டு செல்லப்பட்ட பிரான்சிஸ் ஃபாதர் எங்க? பிரான்சிஸ் ஃபாதர், பிரான்சிஸ் ஃபாதர், Francis ஃபாதரிடம் கூட்டி செல்லப்பட்ட, பிரான்சிஸ் ஃபாதரிடம் செல்லப்பட்ட, எங்கே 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 எங்கே?
வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட, வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட, வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட, வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள், வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள், வைத்தியசாலையில் வச்சு கடத்தப்பட்டவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், ஓஎம்பிஎம் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம், இழப்பீடும் வேண்டாம். எங்கே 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 எங்கே? எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது கடல், எமது கடல், எமது கடல். பேசுறவர்களா? இந்த பாலங்கள் எல்லாம் எங்கே? எங்கே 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 எங்கே? எங்கள் பிள்ளைகளை விடுதலை செய்யும் அளவும் நாங்கள் போராட்டத்திலே இறங்கித்தான் ஆகுவோம். நாங்கள் போராடுவோம், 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 போராடுவோம். எங்கள் மூச்சுக்கள் வரும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். சர்வதேசமே, சர்வதேசமே, பதில் சொல், பதில் சொல்.
விடுதலை செய், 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 விடுதலை செய். ஓஎம்பியும் வேண்டாம், ஓஎம்பியும் வேண்டாம், மரண சான்றிதழும் வேண்டாம், மரண சான்றிதழும் வேண்டாம். விடுதலை செய், விடுதலை செய்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். எங்கே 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 எங்கே? சரணடைந்தவர்கள் எங்கே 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 எங்கே? மன்னிப்பு என்று சரணடைவை வந்தவர்கள் எங்கே? மன்னிப்பு என்று, மன்னிப்பு என்று, மன்னிப்பு என்று. எங்கே எங்கே?
இங்க வாங்க, இப்படி வந்து நில்லுங்க.
இங்க நில்லுங்க, அங்கே இங்க வாங்க. வணக்கம். இன்று 12ஆம் மாதம் 10ஆம் தேதி உலக மனித உரிமை தின நாள் என்று உலக மனித உரிமை தின நாள். ஆனால் எங்களுக்கு என்றுமே எங்களுக்கு கருப்பு தினம்தான். ஏனெனில் எங்கட பிள்ளைகள் காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், சரணடைந்த குடும்பம் குடும்பமா சரணடைந்த பிள்ளைகள், அது எங்கட பிள்ளைகள். எங்களுக்கு எப்ப எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரினமோ அன்றுதான் நாங்கள் இந்த தினங்களை எல்லாரையும் நாங்கள் அனுசரித்து நாங்கள் கொண்டாடுவோம். இன்று வரை எங்களுக்கு பிள்ளைகள் கிடக்கும் வரை ஆனால் நாங்கள் இந்த தினத்தை எல்லாம் நாங்கள் கொண்டாட மாட்டோம். அந்த தினமெல்லாம் வந்து எங்களுக்கு கருப்பு தினம்தான், கருப்பு யூலைதான், கருப்பு தினம்தான். ஆனபடினால இன்று நாங்கள் துக்க தினத்தை அனுசரிக்கின்றோம். துக்க தினமாக இன்றைய தினத்தில் கொண்டாடுகின்றோம். எங்களோட பிள்ளைகள் இன்றைக்கு 15 வருட காலமாக நாங்கள் இந்த ரோட்டிலேயே போராடி கொண்டு திரிகிறோம். போராட்டம் என்று துவங்கி 7 வருஷமாக நாங்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளவு காலமும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருந்த நாங்க எங்களுக்கு அந்த ஆணைக்குழு, இந்த ஆணைக்குழு, அந்த பொறுமுறை, இந்த பொறுமுறை, நல்லிணக்க ஆணைக்குழு, OMB எங்களுக்கு இதுவரையிலும் எங்களுக்கு ஒருவரும் வந்து எங்கட பிரச்சனைக்கு ஒரு ஆள் நாங்கள் அஞ்சு பேர்ட்ட நாங்கள் இதால கொடுத்து பார்த்து நாங்கள் இந்த OMB சரி நீங்கள் வாதாடுறீங்கள், இந்த 5 பேர்ட்ட ரிப்போர்ட்கள் தாரம், நீங்கள் ஒருக்கா இது ஒருக்கா கண்டுபிடிங்கோ, இது ஒருக்கா பார்த்து செயற்படுத்துங்கோ, அதன் பிறகு நீங்கள் அதை எங்களுக்கு செயற்படுத்தினீங்கண்டா மிச்சம் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம், உங்க OMBயை நாடுவோம் என்று சொல்லி. ஆனால் இற்ற வரையும் இல்லை. அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை திளைச்சி போட்டார்கள். அந்த OMB திளைச்சி போட்டார்கள். புற என்ன OMB, புற என்ன நல்லிணக்கம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாருமே இப்ப வந்தவன் தான், அப்ப இருந்தவன் தான், போனவன் தான். எல்லாரும் தமிழர்கள் என்றால் நாங்கள் என்ன பாவம் செய்கிறாங்க? நாங்க இந்த உலகத்தில் தமிழா பிறந்தது பாவமா என்ன? நாங்கள் சிறுபான்மை என்று ஒதுக்கி இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் உங்களோட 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 பிரச்சனை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எங்களோட பிரச்சனைகள் ஒன்றையும் காதலியே எடுக்கிறீங்கள் இல்லை. ஆனபடியினால் தான் நாங்கள் எங்களுக்கு இங்க உள்நாட்டு பொறிமுறையும் வேண்டாம், உள்நாட்டு பிரச்சனைகளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் சர்வதேசம் என்ன செய்தோ சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். சர்வதேசத்தை தான் நாங்கள் நீதியை பெற்றுத்தர கேட்கின்றோம். நாங்கள் இவ்வளவு காலமும் போராடி ஒரு 300 சொச்ச அம்மா மேர் பிள்ளைகளை தேடி போராடின அம்மா மாரும் இறந்து போச்சிடும். நாங்களும் இனி எப்ப எப்ப என்னென்ன மாதிரி எப்ப எப்ப நாங்கள் இறக்க போகின்றோமோ எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காணும் வரையும் இருக்கணும் என்று நாங்கள் உறுதியாக நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காண வேண்டும். நாங்கள் எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கொஞ்சம் குழாவி இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளை கண்ணில் கண்டு 15 வருஷம் இத்தனை காலமும் இந்த அம்மாக்கள் எல்லாம் வீதியில நிற்கிறோம். தங்களோட பிள்ளைகள் வருவினம் வருவினம் வருவினம். நாங்கள் என்றைக்குமே ஒரு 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 செய்தி வருதுண்டா நாங்க உடனடியா பாக்குறது எங்களோட பிள்ளைகளை விடுதலை செய்கிறார்களோ, எங்களோட பிள்ளைகளை பற்றி கதைக்கின்றார்களோ என்றுதான். ஆனால் எங்களோட பிள்ளைகளை பற்றி யாரும் கதைப்பதும் இல்லை, யாரும் ஒன்றும் பேசுவதும் இல்லை. நாங்கள் இன்றைக்கு சொல்றோம், எங்களோட பிள்ளைகளை தான் நாங்க தர்றோம். வேற ஒரு பிரச்சனைக்குமே நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி எந்த வீதியிலையோ எந்த நகரத்திலேயோ எந்த டெல்லியிலையோ நாங்கள் எங்களோட பிள்ளைகளை தேடி நாங்க போராடுவோம் என்று இன்றையில இருந்து நாங்க சொல்லிக் கொள்றோம்.
போகணும்.
வணக்கம். முருகையா கோமகன், குரலுக்கு குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். சர்வதேச மனித உரிமைகள் தினம் என்று. ஆனால் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக மனித உரிமை சார்ந்து எங்களுடைய அம்மாக்கள் தெரு தெருவாக கோலம் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும். அதாவது கடந்த காலத்தில் உள்ள அரசாங்கம் போல் புதிய அரசாங்கம் செயற்படாமல் முதலில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்து அதுக்குரிய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அது அடுத்து இந்த பொறுப்பு கூறலை இந்த அரசு ஆவது பொறுப்பேற்க வேண்டும், பொறுப்பு கூறப்பட வேண்டும். அதற்கு பின்னர் தான் இழப்பீடு தொடர்பான முடிவுக்கு வர முடியும். ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இழப்பீட்டை கொடுத்து இந்த காணாமல் போன உறவுகளுடைய நீதியை மழுங்கடிக்கிற, மூடி மறைக்கிற ஒரு செயற்பாட்டை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. அதை போல இந்த அரசாங்கம் அவ்வாறான செயற்பாடை ஈடுபடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே நேரத்தில் கடந்த ஆயுத போராட்டத்துக்கூடாக இந்த அரசியலுக்கு ஆயுதத்துக்கு போராட்டத்துக்கு ஊடாக வந்த இந்த அரசு அந்த காலப்பகுதியில் சொந்த மக்களே ஆயுதம் தூக்கிய மக்கள் பல பேரை அவர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த விடுதலைக்காக இழப்புகளை சந்திருக்கிறார்கள். நாங்களும் அதே போலதான் எங்களுடைய மக்களுக்குரிய விடுதலை போராட்டத்தின் பேரில் பல பலிகளை, பல இழப்புகளை, பல உயிர்களை தியாகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த உறவுகளுக்கான நீதியை கேட்டு நிற்கிறோம். எனவே பொறுப்பான வகையில் இந்த காலத்தை இழுத்தடிக்காமல் இந்த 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 காணாமல் போன உறவுகளுக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் சிறைகளில் இன்னும் 30 ஆண்டுகளாக இன்னும் மிகுதியாக 10 Tamil அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும். இன பிரச்சனையினுடைய தீர்வுக்கு முன்னர் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். Tamil மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நல்லிணக்க சூழல் ஒன்றை உருவாக்கப்பட வேண்டும் என்றால் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணாமல் போன உறவுகளுக்குரிய தீர்வு தரப்பட வேண்டும், மேற்கொண்டு தொடர்ந்தும் நில அபகரிப்புகள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களுக்கு பின்னர் தான் எங்களுக்கு ஒரு நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப முடியும் என்பதனையும் பொறுப்போடு இந்த அரசுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக எங்கள வீதியில இவ்வாறான போராட்டத்தில் ஈடுபட வைக்காத சூழலை இந்த அரசு விரைவாக ஏற்படுத்தணும் என கூறிக்கொண்டு அதே நேரத்தில் Tamil மக்கள் இந்த அரசுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த நாங்கள் பட்ட வழியிலிருந்து எங்களுக்கு நீதி கிடைக்கப்பெற வேண்டும் என்று அந்த அடிப்படையிலேயாவது இதுக்குரிய தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என கூறிக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். உண்மை நீதி பொறுப்பு குரல் வந்து நான் நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறேன். எங்களுடைய அப்பா 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 13ஆம் ஆண்டு கடத்தப்பட்டவர். ஆனால் இன்னும் எங்களோட அப்பா இருக்கிறார் இல்லையான்னு கூட தெரியல. ஒவ்வொரு முறையும் தபாலில் இருந்த ஆட்கள் வரைக்குள்ள வாசல் படியில நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அப்பாவை பற்றி செய்தி வருமாண்டு. ஆனால் அப்படி எந்த ஒரு தகவலுமே தெரியல. தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். அப்படியாச்சும் இந்த மீடியா மூலம் தெரியட்டும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னும் அந்த எந்த தகவலுமே எங்களுக்கு கிடைக்கல. இதுலயாச்சும் தயவு செய்து இந்த சர்வதேசம் பார்த்துச்சேன்டா எங்களுக்கு இப்படி எங்களை மாதிரி காணா போனாக்கள் நிறைய பேர் இருக்கணும். நாங்கள் மீடியாவுக்கு முன்னாலே வந்து நிற்கிறோம். ஆனால் மீடியாவுக்கு முன்னாலே வராத பேர் எத்தனையோ பேர் வீட்டில இருந்து அவையிட்ட உறவுகளை காணொலி என்று கலங்கி கொண்டிருக்கணும். ஆனால் அவியலுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், தயவு செய்து எங்கண்ட அப்பா காணா போன மாதிரி நிறைய உறவுகள் காணா போயிருக்கணும். அவியலை எல்லாரும் விடுதலை செய்யும்படியாக நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சர்வதேசத்திலிருந்து நீதி கிடைக்க வேணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். கிடைக்கணும் என்று தயவு செய்து நீங்கள் எல்லாருமே உதவி செய்யுங்க ப்ளீஸ்.